எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற நம்முடைய அமைப்பு பல்வேறு மார்க்க பணிகளையும் சமுதாய பணிகளையும், பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், பெண்களுக்கான பிரச்சாரங்கள், மாற்று மத அன்பர்களுக்கு இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், முஸ்லிம்களுக்கு மார்க்கத்தை விலக்கிக் கொள்வதற்காக இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம், இதெல்லாம் உரிமை மீட்பு போராட்டங்கள், இப்படி ஏராளமான மார்க்க பணி சமுதாய பணி செய்து வருகிறோம். அதே மாதிரி நாம நேரடியாக மாநில தலைமை களத்தில் இறங்கி நாலு சேவை நிறுவனங்களை நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். அதுல ஒன்று சிறுவர்களுக்கான அனாதை இல்லம். தன்னுடைய தகப்பனை இழந்த, தந்தையை இழந்த அனாதை சிறுவர்கள் இருபது பேருக்கு கடலூர் மாவட்டம் மேல்பட்டாம்பாக்கத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற சிறுவருக்கான அனாதை இல்லத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அவர்களுடைய உணவுக்காக, அவர்களுடைய பள்ளி கட்டணத்துக்காக, அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய அந்த அவர்களை பராமரிக்கக்கூடிய செலவுக்காக மட்டும் ஒரு மாசத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகிறது. அதே மாதிரி வந்து தன்னுடைய பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், விரட்டி அடிக்கப்பட்டவர்கள், எந்தவித ஆதரவும் இல்லாத முதியவர்களுக்காக அந்த முதியோர் ஆதரவற்றோர் இல்லத்தை தஞ்சாவூர் மாவட்டம் ராஜகிரி பண்டாரவாடையில் நாம நடத்தி கொண்டு வருகிறோம். அதுல பத்தொன்பது முதியவர்கள், ஏனென்றால் அவர்களுடைய வயோதிக காலம் ஈமான்தாரியாகவே மரணித்து போயிடணும், அப்படியாக நடுத்தரில் போய் நின்று சாப்பாட்டு கூட வழி இல்லாம திணறிவிடக் கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, நம்முடைய பெற்றோர்கள் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம எப்படி பதறுவோமோ, அடுத்தவனுடைய பெற்றோர்கள் இப்படி கைவிடப்பட்டு விட்டார்கள், அதை உடனே நம்ம அனுசரிக்கணுங்கிறது அடிப்படையில நாம் அவர்கள் பத்தொன்பது பேரை வந்து முதியோர் இல்லத்துல சேர்த்து அவர்களுக்கான மருத்துவ செலவு, உணவு செலவுக்கெல்லாம் ஒரு மாசத்துக்கு ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூறு ரூபாய் செலவாகிறது. அதே மாதிரி இஸ்லாம் ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தி என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் அறிந்து வருகிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பெண்கள் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த மாற்றத்திற்கு காரணம் நம்முடைய பல்வேறு பிரச்சாரங்கள், குரானை வழங்கியது, புத்தகங்களை வழங்கியது, இணைய மார்க்கம் நிகழ்ச்சியை நடத்தினது, அவர்களை சிந்திக்க தூண்டியது, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நாட்டம் மாறிவிட்டார்கள். ஆனால் இந்த முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பெண்கள்ல பாதி பெண்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இவங்களுக்கு மூணு மாசம் நம்ம கோர்ஸ் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த மூன்று மாத படிப்பு நடத்திக்கிட்டு இருக்கும் போது என்ன ஆகும்னா, சில பேர் படிச்சுட்டு வீட்டுக்கு போவாங்க. தன்னுடைய பெற்றோர்கள், சரி நீ உன் மார்க்கத்துல இரு, நான் என் மார்க்கத்துல இருக்கிறேன், ஆயிரமே இருந்தாலும் நீ எனக்கு புள்ள, நான் உனக்கு அம்மா அப்படின்னு ஏத்துக்குவாங்க. ஆனால் பாதிக்கு மேற்பட்டவர்களை, அவர்களுடைய பிள்ளைகளை, அந்த அந்த தாய்மார்கள், என்னைக்கு நீ இஸ்லாத்துக்கு போனையோ நீ இனிமேல் எனக்கு புள்ளையே இல்ல, போடி வெளியேன்னு சொல்லி விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நிர்கதிகளாக ஆக்கப்படுகின்ற பெண்களை நாம அடுத்து இரண்டு ஆண்டுகள் அனுசரித்து அரவணைத்து அதற்கு பிறகு குமரு காரியம் அல்ல, வரதட்சணை ஒழித்த ஒரு திருமணத்தை நம்ம செய்து வைக்கின்றோம். எந்த அளவிற்கு என்றால், கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையில நாலு பெண்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஹைகோர்ட் வரைக்கும் பிரச்சனை வந்துருச்சு, கட்டாய மதமாற்றம் பண்றாங்கன்னு சொல்லி. அந்த பெண்கள் அழகா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, குரானை படிச்சு பார்த்தோம், சிந்திச்சோம், இந்த மார்க்கம் தான் சரியானது, முரண்பாடு அற்றதுன்னு புரிஞ்சோம், அதனால நாங்க ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னாங்க.
அந்த பெண்களை பார்த்து அந்த குடும்பத்தார்களும் சரி, அந்த ஊர்க்காரங்களும் சரி, என்றைக்கு நீங்க இந்த கொள்கையை விட்டு போயிட்டீங்களோ நாளைக்கு கல்யாணம்னு சொன்னா எங்க மதத்தின் பக்கம் திரும்பி வந்தாகணும்னு சவால் விட்டு விரட்டினார்கள். அந்த பெண்களை அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய ஜமாத் பல எதிர்ப்புகளுக்கு இடையில மூன்று மாதங்கள் கல்வியை போதித்து கொடுத்து, அதை தொடர்ந்து ரெண்டு வருடங்கள் ஆலிமா படிக்க வைத்து நான்கு பேரையும் ஆசிரியைகளாக ஆக்கப்பட்டு, இந்த நான்கு பேருக்கும் நான்கு மூலைகளில் ஏகத்துவவாதிகள் அவர்கள் வரதட்சணை இல்லாமல் ஒரு புரட்சி திருமணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வல்ல ரப்புல் ஆலமீனால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக வேண்டி அறுபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கரண்ட்ல. இந்த அறுபத்தி ரெண்டு பேர் எத்தனை பேர் அதை தொடர போகிறாங்க, எத்தனை பேர் முடிச்சுட்டு போவாங்கன்னு தெரியல, அல்லாஹ் போதுமானவன். ஆனா இந்த அறுபத்தி ரெண்டு பேருக்கு அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகிறது. அதே மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய சகோதரன், இவனுக்காக வேண்டிய அந்த கெசட்ல பேர் மாற்றுறது, ஹத்னா செய்யறது, அவருக்கு புத்தகம் செலவு, இந்த மாதிரி வந்தவர்கள் கடந்த ஓராண்டுல மட்டும் தமிழகத்துல ஒரு ஐநூறு அறுநூறு பேர் அங்கங்க வந்திருக்கிறார்கள். ஆனால் நம்மளை வந்து நாற்பது நாள் படிச்சு நான் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போறேன் என்று சென்டருக்கு வந்து படிப்பவர்கள் நூத்தி எண்பது பேர் வந்திருக்கிறாங்க. அதுல இப்பொழுது பதினஞ்சு பேர் படித்துக் கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு நாற்பது நாள் கோர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இவர்களுக்குரிய செலவு ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் செலவாகிறது. இப்படி எல்லாம் நம்ம கணக்கு போட்டோம்னு சொன்னா வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் இதற்கு செலவாகிறது. அதனாலேயே மாநில தலைமை ஒரு முடிவெடுத்தது, இதை வருடத்தின் பதினோரு மாதங்கள் நம்ம வசூல் செய்ய வேணாம், இந்த நாலு நிறுவனங்களுக்கு இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயை இந்த ஒரு மாசத்துல செஞ்சிருவோம். இந்த ஒரு மாசத்தில் இதற்காக பெரிய பங்களிப்பு செய்யக்கூடியவர்கள்ட்ட ஒரே ஒரு ஜும்மா வருடத்தில் ஒரு நாள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு நாள் மட்டும் அறிவிப்பு செய்வோம். இதில் கிடைக்கக்கூடிய தொகை அதோடு போதும். நீங்க நிறைவா தந்துச்சுன்னா அதோட போதும். நீங்க நிறைவாக கொடுத்தீர்கள் என்றால், பொறுப்பெடுத்துக் கொண்டீர்கள் என்றால் இதோடு இந்த வசூலை நிறுத்திக் கொள்வோம். இதை ஒரு வருடத்துக்கு நம்ம பயன்படுத்துவோம். இந்த நான்கு சேவை நிறுவனங்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டார்களோ அவர்களுக்கு இந்த சக்காத்தை கொடுக்கலாம் என்று சொல்கின்றான். அதே மாதிரி வறியவர்கள், முதியவர்கள், இயலாதவர்கள், ஏழைகள் இவர்களுக்கும் சக்காத்து கொடுக்கலாம். அந்த வகையில இந்த அனாதைகள், முதியவர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்கள், பெண்கள் இவர்களுக்காக வேண்டி இந்த ஜக்காத், அவருடைய கல்வி, அவருடைய உணவு வகைகளுக்காக வேண்டி ஜக்காத்தும் நீங்கள் தருவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு பணிகளை செய்யக்கூடிய இந்த அமைப்பிற்கு நன்கொடை தருவதும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு Ramalan மாதத்திலே யார் நோன்பு நோக்கிறார்களோ முந்தி சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. Ramalan மாதத்திலே இரவெல்லாம் நின்று வணங்கினால் முந்தி சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதே மாதிரி Ramalan மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புயல் காற்றை விட வேகமாக தான தர்மங்களை வழங்கினார்களே, அப்படிப்பட்ட தர்மங்களை நாம் செய்ய வேண்டும். எம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியைத்தான் அளிக்கின்றான். வ யுர்பி சதக்காத், தான தர்மங்களை வளர்க்க செய்கின்றான். இன்னைக்கு நம்ம மனமும் ஆயிரம் ரூபாய் போடுறோமா, அடுத்த வருஷம் பத்தாயிரம் ரூபாய் போடக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவான். இந்த தவக்கல் வைத்துக் கொண்டு நாம போட்டோம்னா நம்முடைய ரிசுக்கு உருவாக்கப்படும். அல்லாஹ்வின் மூலமாக அரியாபுரத்திலிருந்து நமக்கு கொட்டும் என்பதை மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். சர்வ சாதாரணமாக மயிலாப்பூர்ல ஒரு முப்பது நாற்பது பெண்கள் தங்களுடைய நகைகளை அள்ளி போடுறாங்க. என்ன காரணம் தெரியுமா? ஒரு சில பேர் ஐநூறு ரூபாய் எடுத்து போடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, பேரிச்சம்பழத்தின் துண்டையாவது தர்மம் செய்து நரகத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா இல்லையா? பெண்களே, உங்களை நான் நரகத்தில் அதிகமா பார்க்கிறேன். இன்னி உரித்துக்குன் அக்சர் அகலினார், நீங்க தான் நரகவாசிகள் ஜாஸ்தியா இருக்கிறீங்க. தசத்தக்ன யா மாஷர நிசா, நரகத்துக்கு நீங்க போகக்கூடாது என்றால், பாவங்கள் கரைபடிய கரைபடிந்த பாவங்கள் அப்படியே கலைக்கப்பட வேண்டும் என்றால் நீங்க தர்மம் செய்யுங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? ஒரு பேரிச்சம்பளம் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரூபா வருமுங்க. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஏழுநூத்தி சில்லான்ற செலவாய் போயிருதே. அதுக்கு நம்ம ஒரு ஐநூறு ரூபாய் போட்டாலே போதுமானது, இதுவே கம்மி என்று தரக்கூடிய தயாள குணத்தை நம்ம பார்க்கின்றோம். அப்படி அத்தனை பேரும் கைத்தொழில் செய்யக்கூடியவர்கள், கூலி வேலை செய்யக்கூடியவர்கள். இதெல்லாம் நம்ம கவனத்தில் வைத்துக் கொண்டு இன்னைக்கு செய்யக்கூடிய வசூல் வருடத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல நடக்கக்கூடிய அந்த அறுபது ஜும்மாக்கள்லையும் எத்தனையோ பள்ளிகளுக்கு நம்ம அறிவு செஞ்சிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க மாநில தலைமையினுடைய இந்த சேவை நிறுவனங்கள், இந்த சன்மார்க்க பணிகளுக்காக வேண்டி செய்யக்கூடிய வசூல் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு வாசல்ல துண்ட நிற்கக்கூடியவர்களுக்கு ஐநூறு ஆயிரம் போடுறவங்க அங்க போடுங்க. இல்ல நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆண், அவனுக்கு ஏழாயிரம் ரூபாய் செலவை நான் பொறுப்பெடுத்துக் கொள்றேன் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் உள்ள வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்ணா அவருடைய அத்தனை தேவைகள் எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயா, அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு முதியோர்களுக்கு ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூறு அதை நான் ஏற்றுக்கிறேன். அல்லது ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயா அதை ஏற்றுக்கிறேன். ஒரு அனாதை சிறுவனுக்கு ஆயிரத்தி ஐநூறு அதை நான் ஏற்றுக்கிறேன் என்று பொறுப்பெடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள் வாங்க. அதே மாதிரி பெண்கள், உங்களுக்கு வாளி கொண்டு வரப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய காலகட்டத்தில் இந்த அறிவுரையை சொன்ன நேரத்தில் இந்த தான தர்மங்களை தங்களுடைய பொருளாதாரங்களாக அல்லாமல் ஆபரணமாக அள்ளி போட்டார்களே. நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஒரு கம்மல், நம்முடைய ஒரு ஒரு மோதிரம், நம்முடைய ஒரு செயின் எத்தனையோ ஆண்டுகளாக இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்று செயல்படுவதற்காக ஒரு வாய்ப்பாக அமையட்டும், அப்பாவி முதியவர்களுக்காக அமையட்டும், அனாதை பிள்ளைகளுக்காக அமையட்டும் என்பதை கவனத்தில் கொண்டு உங்களுக்கு வாரி கொண்டு வந்து தரப்படும் தங்களுடைய தான தர்மங்களை, ஜக்காத்து கொடைகளை எல்லாம் அள்ளி வழங்கி ஏராளமான அருள்மிக்க இந்த Ramalan மாதங்களில் ஏழிலிருந்து எழுநூறு மடங்கையும் தாண்டி கிடைக்கின்ற நன்மைகளை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.